அன்பார்ந்தவர்களே, இந்த ஜனாசாவோடு சம்பந்தப்பட்ட இந்த கடமைகளை எப்படி செய்யணும்? நானும் நீங்களும் நினைச்ச மாதிரி செய்யறதா? ஊருக்கு ஊர் வளமை வச்சு செய்யறதா? பள்ளிக்கு பள்ளி ரூல்ஸ் வச்சு செய்யறதா? இன்னைக்கு இப்படித்தான் போறாங்க. என்ன, ஒரு ஊருக்கு போனா ஜனாசாட ரூல்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்குது, இன்னொரு ஊருக்கு போனா இன்னொரு மெத்தட்ல இருக்குது. ஒரு பள்ளிக்கு போனா அவங்க சில அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பள்ளிக்கு போனா அவங்க சில அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வாப்பா இப்படி வித்தியாசப்படுத்தி செய்றீங்கன்னா, இது எங்கட ஊரு, நாங்க நினைச்ச மாதிரி தான் செய்வோம். எங்கட ஊருக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு, அது மாதிரி தான் நாங்க செய்வோம். எங்கட ஜமாத்துக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு, அது மாதிரி நாங்க செய்வோம். எங்கட மதுஹபுக்கு சில ரூல்ஸ் இருக்கு, அது மாதிரி நாங்க செய்வோம். ஒவ்வொரு ஊர்லையும் அவரவர்கள் நினைத்த பிரகாரம் ஜனாசாட வேலையை செஞ்சுக்கிட்டு போறாங்க. இன்னும் சில ஊருக்கு போனா ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு ஜனாசா வரும், அவங்க ஒரு மெத்தட்ல அடக்குவாங்க. அதுக்கு அரவருக்கு போற இன்னொரு ஜனாசா வரும், அவங்க இன்னொரு மெத்தட்ல அடக்குவாங்க. என்னவாப்பா இப்பதானே ஒரு ஜனாசா அடங்கிச்சு, அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலையே, இவருக்கு எல்லாம் செய்றீங்களேண்டா? இது குடும்ப விருப்பம். விளங்குதா உங்களுக்கு? அந்த குடும்பம் அவங்க நினைச்ச மாதிரி அடக்குவாங்க, இந்த குடும்பம் இவங்க நினைச்ச மாதிரி அடக்குவாங்க. நஊது பில்லா. இது என்ன இஸ்லாம் இது? அன்பார்ந்தவர்களே, நல்லா விளங்குங்க. ஜனாசாவுடைய கடமைகள் என்பது நானும் நீங்களும் நினைத்த மாதிரி செய்வதல்ல, நானும் நீங்களும் நினைத்த பிரகாரம் செய்வதல்ல. எனக்கும் உங்களுக்கும் வழிகாட்டியாக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கடமைகளை செய்தார்களோ அப்படித்தான் செய்ய வேண்டும். நானும் நீங்களும் நினைத்த பிரகாரம் செய்தால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அல்லாஹ்ட தூதர் காட்டி தந்த பிரகாரம் செய்தால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படும். இதை நல்லா விளங்குங்க. இந்த பேசிக்க விளங்காததுனால தான் ஊருக்கு ஊரு, ஜமாத்துக்கு ஜமாத்து, பள்ளிக்கு பள்ளி, குடும்பத்துக்கு குடும்பம் ஜனாசாவுடைய விஷயங்கள் வித்தியாசமா இருக்குது. அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிப்படையா சொல்லிட்டு போனது என்ன? எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு இபாதத்து செய்வதாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படை ரூல்ஸ்ல ஒன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அந்த அமல் செய்யப்பட வேண்டும். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால். எப்படி நிபந்தனை? எப்படி நிபந்தனை? நீங்கள் அல்லாஹுவை நேசிப்பவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, முஹம்மதை நீங்க சொல்லுங்க, முஹம்மதாகிய என்னை பின்பற்றுங்கள். யுஹ்பிபுகுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். அன்பார்ந்தவர்களே, ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி அமல் செய்யறன்றது சும்மா விஷயம் அல்ல. நானும் நீங்களும் அல்லாஹுவை நேசிக்கிறோம் என்பதற்கு அடையாளம் முஹம்மது நபி அவர்களை பின்பற்றுவதுதான். சாதாரண விஷயம் அல்ல. ஊருக்கு பின்னால போறதுக்கும், ஜமாத்துக்கு பின்னால போறதுக்கும், ஊர் வளமைக்கு பின்னால போறதுக்கும், குடும்ப விருப்பத்துக்கு பின்னால போறதுக்கும், உம்மா அப்பாட விருப்பத்துக்கு பின்னால போறதுக்கும் உள்ள மார்க்கம் அல்ல. யாருடைய விருப்பத்துக்கு பின்னால போக வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதரின் விருப்பத்துக்கு பின்னால் போக வேண்டும். இது யாருக்குள்ள நிபந்தனை? அல்லாஹ்வை நேசிக்கிற மனிதர்களுக்குள்ள நிபந்தனை. நாங்க எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோமா இல்லையா? எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம். நேசிக்கலன்னா காஃபிரா போயிருவாங்க, முர்த்தத்தா போயிருவாங்க. நாங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறோம் என்பதன் அடையாளமே முஹம்மது நபி அவர்களை பின்பற்றுவதுதான். முஹம்மது நபி அவர்களை பின்பற்றினால்தான் அல்லாஹ்வுடைய நேசம் எங்களுக்கு கிடைக்கும், எங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு காரணமா இருக்கும். எனவே ஜனாசாவுடைய கடமைகளை நபிகளார் எப்படி செய்தார்களோ அப்படி நாங்கள் செய்யும் பொழுதுதான் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும். இல்லைண்டா என்ன செய்யாது? ஒன்றும் கிடைக்காது. எனவே இது சாதாரண விஷயம் அல்ல. நபிகளாரை பின்பற்றி ஜனாசா கடமையை செய்யணும்ன்றது சாதாரண விஷயம் அல்ல, சமாளிக்கிற விடயம் அல்ல, விட்டு கொடுக்கிற விடயம் அல்ல. உண்மையான முஃமின் இறுக்கி பிடிக்க வேண்டிய விடயம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.